தமிழில் இப்போ சிறப்பு பெயர்கள் நூல்களுக்கெல்லாம் வந்து பார்க்குறோம். ரைட், ஃபஸ்ட்டு உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருக்குறள். உத்தரவு எங்கேருந்து வரும்? வாயிலிருந்தானே. வாயினா குறள், திருக்குறள் அப்படி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இயற்கை ஓவியம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா பத்து பாட்டு. இயற்கை ஓவியம்னா பத்து பாட்டு. நெக்ஸ்ட்டு தமிழ் வேதம் பார்த்தீங்கன்னா வேதத்திலே நிறையா வருது. தமிழ் வேதம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். தமிழ் வேதம்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். நெக்ஸ்ட்டு இயற்கை தவம் அப்படின்னு எதுன்னு கேட்டிங்கன்னா இயற்கை தவங்கிறது சிந்தாமணி, சீவக சிந்தாமணி. ஏன்னா சீவகன் வந்து எல்லாத்தையும் மனைவியெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பானா, அப்போ அந்த மனைவிகள்லாம் தவம் பண்ணு தவம் இருப்பாங்க திரும்பி வரணும்னு. அது மாதிரி வச்சுக்கலாம். சீவக சிந்தாமணி இயற்கை தவங்கிறது. நெக்ஸ்ட்டு திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புராணம்னு இதுலேயே வருது. அப்போ பெரிய புராணம். ஓகே. புறப்பாட்டு அப்படின்னு எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புற அப்படின்னு வருதா, இங்கேயும் புறன்னு வருதா, அப்போ புறநானூறு. நெக்ஸ்ட்டு பொய்யாமொழி. பொய்யாமொழினா திருக்குறள். அதுவும் திருக்குறள் தான். திருக்குறளுக்கு நிறையா பேர் இருக்குது, இதுலேயும் ஒன்று பார்த்துங்க, பொய்யாமொழி அப்படின்னு. ஓகே. நெக்ஸ்ட்டு முத்தமிழ் காப்பியம். இது உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, சிலப்பதிகாரம். ஓகேங்களா? முத்தமிழ் காப்பியங்கிறது சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், இது எல்லாமே சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட்டு வாயுறை வாழ்த்து. வாயுறை வாழ்த்துங்கிறது என்னது உங்களுக்கு? திருக்குறள். பாருங்கள், திருக்குறளே எத்தனை பேர் வருதுன்னு பார்த்தீங்களா? Right, okay. Next வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு கொஸ்டின், முதல் காப்பியம். முதல் காப்பியம் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிலப்பதிகாரம். இந்த மாதிரி பார்த்துங்க. Okay, thank you, all the best, God bless you. வாழ்க வளமுடன்.